அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் சித் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் ஆறாம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல பன்னெண்டு ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த மே மாத பலனானது உண்மையிலே உங்களுக்கு அற்புதமான பலன். எதனாலன்னு சொல்றேன்னு கேக்குறீங்களா? ராசியிலே குரு பகவான், அது மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் குரு பகவான் பெயர்ச்சியே. அது வரையும் ராசியிலே குரு பகவான், அது இல்லாம ராசியாதிபதி பதினோராம் இடத்துல உச்சம். இது மட்டும் தானா, ராசியில சூரிய பகவான் மே மாசம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வருவார். பாருங்க, மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் குரு அங்கிட்டு போயிடுறாரு. மே மாசம் பாஞ்சாம் தேதி சூரியன் உள்ள வந்துடுறாரு. அப்படிங்கும்போது என்ன, அந்த கெத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க சொல்றதை மட்டும்தான் எல்லாரும் கேட்கணுங்கிற ஒரு தன்மை நிகழும். அதாவது நீங்க சொல்றதை மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்கிறதோட நீங்க சொல்றதை அவங்க கேட்டு ஒபே பண்ணி நடக்கிறாங்க பாத்தீங்களா, அதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு ஆபீசர் மாதிரியே நீங்க சொல்றதை அவங்க கேட்டு நடப்பாங்க, இயல்பா கிடைக்கும். நம்ம ஒரு விஷயத்த கொண்டு போறதோட அந்த விஷயம் நமக்கு நேச்சுரலா நார்மலா கிடைக்குதுங்கும் போது அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மாதிரி தன்மையில உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாசம் நடக்க போகுது. இது மட்டும் தானா, ராசிக்கு நாலாம் அதிபதி ராசியில அப்படிங்கும் போது என்ன ஆகும், தாயார் சொல்ல நீங்க தட்ட மாட்டீங்க, தாயாரோட உடல்நிலை தேடி வரும். இது இல்லாம தாயார் வழி சொந்தங்களால் ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடக்க போகுது. இது இல்லாம பூமி சார்ந்த அமைப்புல லாபம், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல லாபம், அதே மாதிரி ஆஹ் கல்வி சார்ந்த அமைப்புல லாபம். கல்வி சார்ந்த அமைப்புன்னு தான் ஞாபகம் வருது. ராசிக்கு பன்னெண்டுல புதன் பகவான் வராரு. எப்ப? மே மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம், மே மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ராசியிலே வருவார். அப்படிங்கும்போது என்ன ஆகும், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் போதில புதன் புதன் பகவான் சஞ்சரிக்கும் போதுல பள்ளி மாணவர்களுக்கு படிப்பில் நாட்டம் இராது, படிப்புல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது, இது இயல்பு. சோ இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு இடையில ரிசல்ட் வருமாகும் பட்சத்தில் ரிஷபராசினர் எந்த ரிசல்ட்டா இருந்தாலும் ஓகே, நமக்கு இப்ப கோச்சாரப்படி சரியில்லை, அதனால இப்படி நடக்குதுன்னு நினைச்சிட்டு போங்க. அதே மாதிரி இந்த ரிஷபத்துல இரு வரும்போதுல புதன் பகவான் அப்படியே மாறிடும், டாப் கிளாஸ்ல தூக்கி வச்சிடும், பெரிய ஸ்கோரர் மாதிரி காமிச்சிடும். அப்ப மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் உங்களுக்கு ரிசல்ட் வருதுங்கும் போதுல எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் தர தன்மையில தான் இருக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. சாதகமான தன்மை முழுக்க முழுக்க பாசிட்டிவா இருக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை பள்ளி மாணவர்களுக்கு. அதே மாதிரி மூணாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், திருமணம் சார்ந்த அமைப்புல இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிப்பு நிகழும். அதாவது தேவையில்லாத சம்பந்தங்கள் தான் வருமே ஒழிய வந்தோம் திருமணம் சார்ந்த அமைப்பை பண்ணோம் அடுத்த வேலையை பார்த்தோம் அப்படின்னு போறவங்க வரமாட்டாங்க, உங்களை நோண்டி விட்டு போறவங்க தான் வருவாங்க. சோ அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி கணவன் மனைவியரிடையே வீண் வாதங்கள் நிகழும், சற்று பிரிஞ்சிருக்கிற மாதிரி சூழ்நிலை நிகழும். காரணம் என்னன்னா ஏழாம் அதிபதி நீச்சம். சோ இந்த மாதிரி அமைப்பு வரும்போதெல்லாம் நீங்க வந்து மனைவியிடம் தேவையில்லாத வீண் வாதமோ சண்டையோ ஈடுபடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியா உங்களுக்கு ஒதுங்கி போய்க்கங்க. ஆனா மேசராசி சாரி ரிஷபராசினரை பொறுத்தவரையும் சண்டை போடாம இருக்கு, அதாவது சண்டை போடாம இருக்கிறதோட ஆடம்பர செலவுகள் பண்ணாம இருக்க முடியாது. அந்த ஆடம்பர செலவுகள் பண்றதுனாலே மனைவி சண்டை போட்டாலும் போடலாம், சரியா? இது இல்லாம உங்களோட இளைய சகோதர சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. மூணாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அப்படிங்கும் முதல்ல அவங்களால ஒரு பாதிப்பு நிகழும். பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல பிரச்சனைகள் எதுவும் இருந்தா மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின், ஏன் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் ரிஷபத்தில் புதன் பகவான் சஞ்சரிக்கும் போது அந்த சொத்து சார்ந்த அமைப்புல பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு உங்களுக்கு சாதகமான தன்மையில தீர்ப்பு ஆகும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் அதிபதி ஐந்தாம் இடத்த அதிபதியான புதன் பகவான் ராசியில வரும்போதுல என்ன ஆகும்னா காதல் சார்ந்த அமைப்பு, இளம் வயதினர் காதல் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி நீச்சங்கிறத மறந்துடக்கூடாது. அப்படிங்கும் போது என்ன நடக்கும்னா காதல் அமைப்பு இருக்கும், அது கல்யாணத்துக்கு போகுமாங்கிறது தெரியாது. சோ இந்த மாதிரி நேரத்துலதான் கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கணும் எல்லா விஷயமுமே, சரியா? அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி ராசியிலே இருக்கிறதுனால வாக்கு வலிமை, அதாவது ராசியில புதன் பகவான் இருக்கிறாரு, ராசியில சூரியன் பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியும் ஆவார் மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். என்னங்க, உங்களோட வார்த்தைக்கு மரியாதை, உங்களுக்கு வருமானம் கைக்கு கூடி வரும். இது இல்லாம பார்த்தோம்னா ராகு எது பெயர்ச்சியும் உங்களுக்கு நாலு பதினொ பதினோ பத்தாம் இடத்துக்கு போகுது. அப்படிங்கும்போது பத்தில் ராகு வரும்போது என்ன, சகல விதத்திலையும் தொழில் ஸ்தானத்துல ஏற்றம் எல்லா, அதாவது இந்த மாதம்னு இல்லை இந்த வருடமே உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடம்.
சோ பூமி சார்ந்த அமைப்புல கடுமையான யோகக்காரவங்க நீங்க தான். அதே மாதிரி வாகனம் சார்ந்த அமைப்புல கடுமையான யோகக்காரவங்க நீங்க தான். தொழில் சார்ந்த அமைப்புலையும் எல்லா விதத்துலயும் ஏற்றத்தை தரும். அதே மாதிரி யாரையும் நம்ப கூடாது, யாரை ஏமாத்தணுங்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. இது ரெண்டும் இருந்துச்சுன்னா உங்களை அழிச்சிரும். இந்த ரெண்டும் இல்லாம எந்த எப்படி உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சாதகமா, அதாவது நெகட்டிவா போகாம பாசிட்டிவா இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் பாசிட்டிவா இருங்க. தொழில்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல வெற்றி கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு சாதகமான தன்மையில வரும். திருமணங்கிற அமைப்பு இந்த மாதத்துக்கு இல்லை, அடுத்த மாசத்துக்கு அதை பத்தி பேசிக்குவோம். காரணம் என்ன, இத்தனை வருஷம் ஒரு வருஷம் முழுக்க ராசியில குரு பகவான் இருந்தார் அப்படிங்கும்போது என்ன, திருமணம் கைகூடி இருக்கணும். சோ இந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள திருமண அமைப்பை முடிச்சுக்கிட்டீங்கன்னா புத்திசாலிங்க. இல்லாட்டி உங்களுக்கு தான் அது பாதிப்பு தன்மையை கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அடுத்த ஒரு வருஷம் எவ்வளவு நாள் இருக்கு, அடுத்த மாசம் போறதுக்கு எவ்வளவு நாள் இருக்கு, கொஞ்ச நாள் தானே இருக்கு. ஒரு வருஷம் மாத்தி சொல்லிட்டேன், சாரி. அதனால ஒரு மாசம் அடுத்த மாசம் வந்து எல்லாத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் தர மாதிரி உள்ள அமைப்பை கொடுத்துரும். அடுத்தது தொழில் சார்ந்த அமைப்பை பொறுத்தவரையும் பத்துல ராகு வரப்போறார். அதே மாதிரி பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல வேலையாட்களால் அதீத லாபம். தொழில் சார்ந்த அமைப்புல பெரிய பெரிய தொழிலுக்கு ஈடுபடுறதுக்கு தன்மைகள் தூண்டும். அந்த பெரிய பெரிய தொழிலுக்கு ஈடுபடணும்னு நினைக்கும் போதுல தப்பு இல்லை. அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தா, ஜனனகால ஜாத அமைப்புல நேரம் நல்லா இருந்துச்சுன்னா இதோட தூக்கி விடுற அமைப்பு எதுவுமே இல்லை, அவ்வளவு சூப்பரா இருக்கும். நேரமுமே பாதிப்பா இருந்தாலும் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி டக்கு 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 டக்குன்னு போய்கிட்டே இருக்கிற தன்மையும் நிகழும். சரியா? சோ அதெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்கு. நீங்க பாட்டுக்கு மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி எங்க நீங்க கவனமா இருக்கணும்னா கடன் சார்ந்த அமைப்பு. ஏன் திடீர்னு கடன் சார்ந்த அமைப்பை சொல்றீங்க? கடன் சார்ந்த அமைப்பு ஏன் சொல்றேன்னா, ஆறாம் அதிபதி உச்சம், போட்டிகள் அதிகமா இருக்கும். போட்டியாளர்கள் உங்களை எதிர்த்து போட்டிடுற போட்டியாளர்கள்லாம் ரொம்ப அதிகம். ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சம், எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்க போறார். அப்படிங்கும் போது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் தாண்டி தானே வரணும், எல்லாத்தையும் தாண்டி வந்தா தானே ஜெயிக்க முடியும். இந்த நேரத்துல லவ் சம்பந்தப்பட்ட அமைப்பு நல்லா இருக்கும், பிரேக்கப் ஆகாமையும் பார்த்துக்கணும். அவங்களே சமயத்துல சண்டை போடுவாங்க. குழந்தைகளால் மருத்துவ செலவு ஏற்படும். குழந்தைகளால் கிளினிக்கு போற அமைப்பு வரும். ஏன்? அஞ்சாம் அதிபதி ராசிக்கு பன்னெண்டுல கொஞ்ச நாள் சஞ்சரிக்கிறான்னு சொன்னேன்ல, மே மாசம் ஆறாம் தேதியில இருந்து மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் அஞ்சாம் அதிபதி எங்க இருக்கிறார்? மேசத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு காதல் சார்ந்த அமைப்புல சற்று பிரிவினை நீ அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல மட்டும் பிரிவினை நிகழ வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புலையும் கொஞ்சம் பாதி இருக்கு. மற்றபடி தாயாரோட உடல்நிலையும் தந்தையாரோட உடல்நிலையும் தேடி வரும். தேடி வருங்கிறதோட அவங்க பழையபடி வருவாங்க. அவங்களால உங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லை. எல்லா விதத்திலையும் ஏற்ற அனுகூலம் கொண்ட மாதம் தான் இது. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் அரசாங்க வேலையில ஈடுபடுறவங்களா இருந்தா எல்லா விதத்திலையும் ஏற்றம். இது மட்டும் இல்ல, அரசாங்கம் மட்டும்தானா, மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்க, வக்கீல் சார்ந்த துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த போலீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, அதாவது பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கிறவங்களுக்குலாம் சகல விதத்துலயும் நன்மை. ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சம், உங்க ராசியாதிபதி உச்சம் இந்த நேரத்துல. அப்படிங்கும் போது என்ன நடக்கும், அதையும் காம்ப்ரன்சேட் பண்ற மாதிரி இருக்கும், இதையும் காம்ப்ரன்சேட். அப்ப எந்த லைன்ல போனவங்களுக்கு தான் நல்லா இருக்கும். போலீஸ், வக்கீல், டாக்டர், இல்லாட்டி கவர்மெண்ட் அரசு துறையை சார்ந்தவங்க. ஏன்னா இவங்க எப்பவுமே ஏதாவது ஒரு ப்ரெஷர்லயே இருப்பாங்க, அதனால உங்களுக்கு நல்லா இருக்கும். வேற யாருக்கும் நல்லா இருக்காதுன்னு கேட்டா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். இது உங்களுக்கு முக்கியமா நல்லா இருக்கும்னு சொல்றேன். தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் கடன் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாம யாராவது கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்புறம் மாட்டிட்டு முழிச்ச கூடாது. ஆடம்பர செலவுகளை முக்கியமா தவிர்க்கணும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அனைவருமே. சரியா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஏழாம் அதிபதி நீச்சமானாலும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். பெரிய இடத்துல இருந்து பொண்ணு வரும், பெரிய இடத்துல இருந்து நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி பெரிய இடத்துல இருந்து கொஞ்சம் சன்மானம் கிடைக்கும். அதாவது உங்களோட பெரியவங்களா இருப்பாங்க, அவங்களால உங்களுக்கு ஊதியம் கிடைக்கிற மாதிரி. அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் ரிசல்ட் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு தான் ரிசல்ட் அடி வாங்கும். சோ கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. படிப்புல எக்ஸாமே முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் ஒரு அலர்ட் மெசேஜ் போட்டுறேன், வேற எதுவும் இல்லை. சரியா? அதே மாதிரி பயணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். பயணம் சார்ந்த அமைப்பு ஏன்னா ராசியில சூரிய பகவான், உங்க நட்சத்திராதிபதி சந்திரன். அப்ப இந்த நேரத்துல நீங்க அதிகமா பயணம் பண்ணணும். வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு பயணம் பண்ற மாதிரி அமைப்பு இதெல்லாம் பார்த்துக்கங்க. சரியா? இது இல்லாம எங்க கவனமா இருக்கணும்னா நீங்க பெண்கள் சார்ந்த அமைப்புல இருபத்தி நாலு வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், ஐம்பது வயதைக்கு உட்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இல்லாட்டி அவங்களால நல்லதும் நடக்கும். அது கெட்டது மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டா கெட்டது நடக்கும் தான், நல்லதும் நடக்கும். நல்லது பண்ற மாதிரி ஒரு கெடுதலும் நடக்கும். சரியா? அதெல்லாம் கவனமா நீங்க தான் பாத்துக்கணும். திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில் மனைவி சற்று வாக்குவாதம் பண்ணுவாங்க, அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போங்க. சரியா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சமானது மட்டும்தான் குறை. மற்றபடி வியாபாரமா இருக்கட்டும், தொழில் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், தானம் தர்மம் பண்றதா இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு டாப் டாப் கிளாஸ்ல தூக்கி வச்சிருவாங்க. அதே மாதிரி வேலைக்கு இது பண்றவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த மாசத்துக்குள்ள வேலைக்கு முயற்சி செய்ய, இந்த மாசத்துல வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயம் உங்களால வேலைக்கு போக முடியும். ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சம். வேலை இல்லாம இருக்கிறவங்க இந்த மாசத்துல வேலை சார்ந்த அமைப்புகள்ல பரிபூர்ணமா வேலை கிடைக்கிற மாதிரி அமைப்பு இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. உங்களோட சுய எந்தனை சிந்தனைகள் மட்டும்தான் உங்களை பாதிக்குமே ஒழிய மற்றபடி எல்லாமே சாதகமான தன்மையில தான் இருக்கு. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.